இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பில்ஸ் கிளர்ச்சியை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். பில்ஸ் கிளர்ச்சி அப்படின்றது வந்து எந்த வருஷத்தில் வந்து நடந்தது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்று வரைக்கும் வந்து நடந்திருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த பில்ஸ் அப்படின்ற இது வந்து எந்த இடத்துல வந்து நடந்தது அப்படின்னா வந்து கந்தேஷ் பகுதி. ஸோ கந்தேஷ் பகுதி அப்படின்றது வந்து என்ன பிளேஸ் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா அப்புறம் குஜராத்தில் இருக்கக்கூடிய அந்த பிளேஸ் தான் வந்து கந்தேஷ் பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த கந்தேஷ் பகுதியை வந்து பிரிட்டிஷ்காரங்க ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டில் வந்து கைப்பற்றிக்கிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அங்கே உள்ள சத்புடா, சத்மலா, அஜந்தா பழங்குடியின மக்கள், அந்த பில்ஸ் இன மக்கள் எல்லாருமே சேர்ந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வந்து நம்ம வந்து கிளர்ச்சி பண்ணணும் அப்படின்னு வந்து அவங்க வந்து முடிவு பண்ணாங்க. ஏன் அப்படின்னா வந்து இந்த பில்ஸ் இன மக்களோட வாழ்க்கையாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், நெக்ஸ்ட் அவங்களோட கலாச்சாரத்துலையும் வந்து இந்த ஆங்கிலேயர்கள் வந்து குறுக்கிட்டதுனால தான் இந்த கிளர்ச்சியே வந்து வர ஆரம்பிச்சிச்சு. நெக்ஸ்ட்டு மக்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு யாரோட, அதாவது பேஷ்வா இருப்பாங்கன்னா இரண்டாம் பாஜிராவ் பேஷ்வாவோட அமைச்சர் வந்து திரிம்பக்ஜி, இவங்களோட தலைமையில் தான் வந்து இந்த கிளர்ச்சியே வந்து ஆரம்பித்தது. ஆங்கிலேயர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த அமைச்சர் திரிம்பக்ஜியை வந்து சிறையில் வந்து அடைச்சிட்டாங்க. நெக்ஸ்ட்டு இந்த திரிம்பக்ஜி அப்படின்றவர் வந்து சிறையில் இருந்து தப்பிச்சு வந்து நெக்ஸ்ட் அவங்களோட மருமகன்கள் வந்து ரெண்டு பேர் இருப்பாங்க, கோதாஜி, மஹிபா அப்படின்னு ரெண்டு பேர் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேர் மூலமாக வந்து மறுபடியுமே வந்து இந்த பில்சின மக்களுக்காக வந்து கிளர்ச்சி பண்ணினாங்க. இந்த கிளர்ச்சியில் எட்டாயிரம் பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க, மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பில்சின மக்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து ஆங்கிலேய கேப்டன் பிரிக்ஸ் வந்து தடுத்துட்டார். எந்த பொருளுமே வந்து அந்த இன மக்களுக்கு வந்து சேரக்கூடாது அப்படின்ற ஒரு மோட்டிவோடு வந்து கேப்டன் பிரிக்ஸ் வந்து இருந்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இன்னொரு ஆங்கிலேய அதிகாரி வந்து மவுண்ட் ஸ்டூவர்ட், இவர் வந்து பில்சின மக்களோட வந்து சமாதான முறையில் வந்து நம்ம வந்து அவங்கள வந்து இது பண்ணிடலாம் அப்படின்னு வந்து அவங்க ரொம்ப ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அவங்க எடுத்த முயற்சி வந்து எதுவுமே வந்து வெற்றியே இல்லை. அதுக்கப்புறமா வந்த வெல்டினன்ட் அஷட்ராம் அப்படின்ற ஒரு ஆங்கிலேய அதிகாரி மூலமாக தான் வந்து இந்த பில்ஸ் கிளர்ச்சியே வந்து ஒடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஒடுக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் இவர் வந்து அந்த பில்சின மக்கள் கூடவே வந்து தங்கி இருந்து அவங்களோட நம்பிக்கைகள் எல்லாத்தையுமே வந்து அவர் வந்து பெற்றுக்கிட்டார். அவங்கள வந்து அந்த பில்சின மக்களை வந்து ஒரு நகர்ப்புற வாழ்வை நோக்கி வந்து நம்ம வந்து முன்னேறி கொண்டு போகணும் அப்படின்றதுலையும் வந்து அவர் ரொம்ப வந்து ஃபோக்கஸ்டாக இருந்தார். நெக்ஸ்ட் வந்து விவசாய கடனாக இருக்கட்டும், குற்றங்கள்லேருந்து அவங்கள வந்து மீட்பதாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா வேலைகளையுமே வந்து வெல்டினன்ட் அஷட்ராம் வந்து இந்த பில்சின மக்களுக்காக வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து இதில் வந்து தெரிஞ்சுக்க. இதோட இந்த பில்ஸ் கிளர்ச்சி வந்து முடிவு பெற்றது. இதை முக்கியமாக ஞாபகம் வச்சிருக்க வேண்டியது வந்து ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்று. நடைபெற்ற இடம் அப்படின்னு பார்த்தோன்னா பில்ஸ், அதாவது மகாராஷ்டிரா, குஜராத் இந்த பகுதியில். தலைமை யார் தாங்கினாங்க அப்படின்னா திரிம்பக்ஜி, அதாவது பாஜிராவோட அமைச்சரான திரிம்பக்ஜி இவர் தான் வந்து தலைமை தாங்கியிருக்காங்க. கிளர்ச்சிக்கான காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட வாழ்க்கையை, பொருளாதாரம், அவங்களோட கலாச்சாரத்தில் வந்து குறுக்கிட்டதுனால தான் இந்த கிளர்ச்சியே வந்து நடந்தது. அதனால தான் இந்த கிளர்ச்சி வந்து நடந்திருக்கு அப்படின்றது வந்து நமக்கு தெரியுது. Thank you.